ஈரோடு இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் இரு கட்சிகளும் வாக்கு சேகரித்தார்கள். ரூப்ஸ்டார் சேனல் மூலியமாக இரு கட்சிகளையும் மக்களிடம் களப்பணியை கலந்தாய்வு செய்து செய்ததில் நாம் தமிழர் கட்சியை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் அமோக வரவேற்பு, பிரமாண்ட வரவேற்பு, சென்ற விடமெல்லாம் ஆளாத்தி எடுத்ததில் மிகவும் சிறப்பாக மக்கள் வரவேற்பு நாம் தமிழரை தருகிறார்கள். இதிலிருந்து பெரிய ஒரு மாற்றத்துக்குண்டான அரசியல் ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழரா திமுக என்று இருமுனை போட்டிகளாக பயங்கரமாக நிகழ்கின்றது. இருப்பினும் நாம் தமிழர் கட்சி பெரிய வரவேற்பை மக்களிடம், ஈரோட்டு மக்களிடம் பெற்று வருகின்றது. ஆனால் திமுக சென்ற இடமெல்லாம் விரட்டி அடிக்கிறார்கள். வாகனம் உள்ளே செல்லக்கூடாது, வெளியே செல், நீ செய்தது ஒன்றும் இல்லை என்று மக்கள் கொந்தளிக்கிறார்கள். திமுகவுக்கு மக்கள் அமோக வரவேற்பு இல்லை. ஆகையால் கள ஆய்வுபடி நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு தொகுதியில் வெற்றி வெற்றி வெற்றி.